சிவனும் பார்வதியும் சுக்கட்டான், அதாவது பரமபதம் விளையாடினாங்க. யாரு ஜெயித்தாங்கன்னு அவங்களுக்குள்ள சண்டை வர அங்க இருந்த சித்திரநேமி கிட்ட நியாயம் கேட்டாங்க. உண்மையில் பார்வதி தான் ஜெயித்திருந்தா. ஆனா சிவனை சந்தோஷப்படுத்த சித்திரநேமி ஒரு தலைபட்சமா சிவன்தான் ஜெயித்தார்னு சொல்லிட்டா. இத கேட்ட பார்வதி தேவிக்கு கோபம் வந்து, நீ குஷ்டரோகியா மாறி உன் ஒளியை அழகை இழந்து தவிப்பாய்ன்னு சாபம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் சிவபெருமான் பார்வதி தேவியிடம் சித்திரநேமிக்கு சாப விமோச்சனம் கொடுக்க சொல்லி கேட்டார். பார்வதியும் மனமிறங்கி அழகான தடாகத்துல தேவ கன்னிகைகள் புண்ணியமான விரதத்தை அனுஷ்டிக்கும் போது உன் சாபம் நீங்கும்னு சொன்னாங்க. சாபம் வாங்கிய சித்திரநேமி ஒரு குளக்கரையில குஷ்டரோகியா வாழ்ந்து வந்தா. பல வருஷத்துக்கு அப்புறம் அங்க வந்த தேவ கன்னிகைகள் தேவி பூஜை செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த சித்திரநேமி தன் சாப கதையை சொல்லி அவர்கள் என்ன விரதம் இருக்காங்கன்னு கேட்டா. அவள் மேல இறக்கப்பட்ட கன்னிகைகள், நாங்க அனுஷ்டிக்கிறது வரலட்சுமி விரதம். சூரியன் சிம்ம ராசியில் இருக்கும்போது கங்கையும் யமுனையும் சேரும் காலத்துல துங்கபத்ரை நதிக்கரையில ஸ்ராவண மாதத்துல சுக்லபக்ஷத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த விரதத்தை ஆரம்பிக்கணும். இது மகாலட்சுமிய பத்தின விரதம்னு சொன்னாங்க.
இந்த ஃபுல் வீடியோ நீங்க பார்க்கணும்னா கீழே உள்ள ப்ளே பட்டனை அழுத்துங்க. Thank you.